இப்போ அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது உதுவினுடைய சுன்னத்துகளில் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் மாத்திரம் கிதாபுகளில் என்ன செஞ்சிருப்பாங்க, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. இந்த அடிப்படையில் மிஸ்வாக்கை பற்றி கிதாபுகளில் அந்த ஒழுவினுடைய சுன்னத்தில் நிறைய பதிவு செய்கிறாங்க. அதில் வரக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன, ரகாத்தானி பி சிவாக்கின் அஃதலு மின் சபஈன ரகாத்தன் பிலா சிவாக்கின். மிஸ்வாக்கு செய்துவிட்டு தொழுகக்கூடிய இரண்டு ரகாத்து தொழுகையாகிறது அஃதலு மின் சபஈன ரகாத்தன் பிலா சிவாக்கின், மிஸ்வாக் இல்லாமல் தொழுகக்கூடிய எழுபது தொழுகைகளை விடவும் ரகாத்துகளை விடவும் அது சிறந்தது. அப்போ மிஸ்வா கூடி தொழுகக்கூடிய ரெண்டு ரகாத்துக்கு எழுபது ரக்காத்துகள் தொழுத நன்மை கிடைக்கும். அவ்வளோ சிறப்புகள் மிஸ்வாக்குக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, பதிவு செய்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய உம்மத்திற்கு சிரமம் மாத்திரம் இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு ஒழுவிலேயும் மிஸ்வாக்கு செய்யும்படி நான் கட்டளையிட்டு இருப்பேன் இருக்குது. இன்னொரு ஹதீஸில் ஒவ்வொரு தொழுகையிலேயும் மிஸ்வாக்கு செய்யும்படி நான் கட்டளையிட்டு இருப்பேன். அப்புறம் ஒவ்வொரு ஒழுவு செய்யும் போதும் மிஸ்வாக்கு செய்யணும், அதே மாதிரி தொழுவுறதுக்கு முன்னாடியும் மிஸ்வாக்கு செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்யுது தெரியுது. எல்லா நேரங்களையும் மிஸ்வாக்கு செய்கிறது என்பது பிரியப்படக்கூடிய விஷயம். ஒரு நபர் மாத்திரம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நோம்பாளி சூரியன் உச்சி சாய்ந்த பிறகு மிஸ்வாக்கு செய்கிறத தவிர்த்துக்கணும் அப்படின்னு வருது. மற்றபடி எல்லா நேரத்திலையும் எல்லாரும் மிஸ்வாக்கு செய்கிறது நல்லது அப்படின்னு என்னது வரக்கூடிய இதை பார்க்கலாம். அதுக்கடுத்து எந்த பொருளை வச்செல்லாம் நம்ம மிஸ்வாக்கு செய்யலாம், வாய் தே பல்ல நம்ம வளர்க்கலாம் அப்படின்னா, வயஹ்சுலு பிகுல்லி ஹஷினின் கைரி இஸ்பஇஹி, அவனுடைய விரல் அல்லாமல் சொர சொரப்பான எல்லா விஷயங்களை கொண்டு மிஸ்வாக்கு செய்கிறது உண்டாயிரும். ஒரு ஆளுக்கு விரல் சொர சொரன்னு இருக்குது, அதை கொண்டு வந்து தேய்ச்சா மிஸ்வாக்கினுடைய சவாபு கிடைக்காது. வேறு ஏதாவது பொருளை கொண்டு சொர சொரப்பான பொருளை கொண்டு தேய்ச்சா கூட, உதாரணமாக ஒரு கடினமான துணி, சொர சொரப்பான துணியை கொண்டு நம்ம வந்து தேய்ச்சா கூட அந்த இது கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சிறந்தது என்னது அப்படின்னா அஃதலுஹு அல் ஊது, ஒரு குச்சியை வச்சு மிஸ்வாக்கு செய்கிறது தான் ரொம்ப சிறந்தது அப்படின்னு நினைக்கிறாங்க, பதிவு செய்கிறாங்க. அதில் ரொம்ப சிறந்தது நறுமணமுடைய குச்சா இருக்கணும். அதில் ரொம்ப சிறந்தது அராக் அப்படிங்கிற குச்சி தான் வந்து மிஸ்வாக்கிலேயே ரொம்ப சிறந்த குச்சி மிஸ்வாக்கு செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அதே மாதிரி ஈரமான குச்சை வச்சு தேய்க்கிறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ அதுக்கடுத்து என்ன பார்க்கணும், மிஸ்வாக்கு ஒரு மனிதர் எப்படி செய்யணும். இஸ்லாம் எல்லாவற்றிற்கும் நமக்கு என்னது ஒரு நடைமுறையை, நல்ல நடைமுறையை சொல்லி தந்திருக்கு. அந்த அடிப்படையில் மிஸ்வாக்கு எப்படி செய்யணும்னு கூட சொல்லி தந்திருக்குது. ஓ சுன்னத் வ யஸ்தாக்க அரதன் ஃபில் அஸ்னானி வ தூலன் ஃபில் லிசானி. குச்சை நம்ம கையில் பிடிச்சிட்டு கையில் எப்படி பிடிக்கணும் அப்படின்னு கூட கீழே வருது. எப்படி தேய்க்கணும்னு முதல்ல சொல்கிறாங்க. பற்களிலே அகலவாக்காகவும் நாக்கிலே நீளவாக்காகவும் தேய்க்கணும்.
அகலவாட்டுக்கு தேய்க்கணும். பற்களில் தேய்க்கும் போது நாக்கில் நீளமாக தேய்க்கணும். எந்த இடத்துல இருந்து தொடங்கணும் மிஸ்வாக்கு செய்கிறதுக்கு? எபுத பில் அஸ்னானில் உல்யா ஃபில் ஐமனில் லஹ்ரவு வபத்னா. வலதுபுறத்தினுடைய மேல் பாகத்தில் தான் முதல்ல மிஸ்வாக்கு செய்யணும். அதுதான் சுன்னத்து. வலது பற்கள் இருக்குல்ல, வலது புறத்தில் உள்ள பற்களில் மேலே கீழேன்னு இருக்குல்ல, மேலே உள்ள பற்களில் செய்யணும் முதல்ல. சும்ம பிசுஃபலா கதாலிக்க, பிறகு கீழே உள்ள பற்கள். வலதுபுறத்தில் மேலே உள்ள பகுதியை முதலாவதாக செய்யணும். ரெண்டாவதாக கீழே உள்ள பகுதியை உள்ளும் வெளியுமாக, பற்களுக்கு உள்பகுதி வெளிப்பகுதின்னு இருக்குல்ல, அந்த ரெண்டு இடத்துலையுமே தேய்க்கணும். அதே மாதிரி சும்மபில் ஒல்யா ஃபில் ஐசரி சும்மபி சுஃபலா கதாலிக்க, அதே மாதிரி இடதுபுறத்தில் மேற் மேலே உள்ள பல்லில் வெளியையும் உள்ளேயும் தேய்க்கணும். அதே இடதுபுறத்தில் கீழே உள்ள பல்லில் வெளியையும் உள்ளேயும் தேய்க்கணும். அப்போ மிஸ்வாக்கு பற்களில் எப்படி முதல்ல செய்யணும்னு நாலு முறையாக சொல்கிறாங்க. வலதுபுறத்தில் மேற்பற்கள், அடுத்து கீழ்பற்கள், இடதுபுறத்தில் மேலே உள்ள பற்கள், அடுத்து கீழே உள்ள பற்கள். அடுத்து என்ன செய்யணும்? சும்மா யுமிர் சிவாக்க அலா சக்ஃபி ஹல்கிஹி லத்தீஃபன். மிஸ்வாக்கு அப்படி தொண்டை பகுதியில் தொண்டையின் முன்னோக்கி கொஞ்சம் என்னது கொண்டு போய் அங்கே கொஞ்சம் தேய்க்கணும். அவ்வளோதான். இப்போ இதுக்கடுத்து மிஸ்வாக்கை எப்படி பிடிக்கணும்னு கூட சொல்லித்தராங்க. வயஹுத சிவாக்க பி யும்னாஹு வயஜஅல ஹின்சரஹு வ இப்ஹாமஹு அஸ்ஃபலஹு. மிஸ்வாக்கு பிடிக்கும்போது கீழே, மிஸ்வாக்குக்கு கீழே நம்முடைய சின்ன விரல்னு சொல்லுவோம்ல, சுட்டி விரல், அந்த விரலையும் பெருவிரல் இருக்குல்ல, ரெண்டு விரலையும் கீழே வச்சுக்கணும் அந்த மிஸ்வாக்கு குச்சியினுடைய கீழ்ப்பகுதியில். மற்ற விரல்களை அதுக்கு மேலே வைக்கணும்னு சொல்கிறாங்க. இது மிஸ்வாக்கு பிடிக்கக்கூடிய வழிமுறையை நமக்கு அழகாக சொல்லித்தராங்க. அதே மாதிரி சொல்கிறாங்க, மிஸ்வாக்கு செய்கிறதுக்கு முன்னாடியும் மிஸ்வாக்கு கழுவிக்கணும், பின்னாடியும் மிஸ்வாக்கு கழுவிக்கணும். மிஸ்வாக்கினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்கணும் அதையும் அழகாக பதிவு செய்கிறாங்க. வல்லா எசீத ஃபீ தூலிஹி அலா ஷிபுரின், ஒரு ஜானை விட அது அதிகமாகாமல் இருப்பது அது ஒரு சுன்னத். ஒரு ஜான், நம்மளுடைய ஜானுக்கு ஒரு ஜானை விட அதிகமாகாமல் இருக்கணும். அடுத்த விஷயமா என்ன சொல்றாங்க, எந்தெந்த நேரத்தில் மிஸ்வாக்கு வந்து வலியுறுத்தப்பட்டு இருக்கிறது, சுன்னத்தையும் தாண்டி வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துன்னு இருக்குல்ல, சுன்னத்தை மொக்கதா, அது எந்த நேரத்துல எல்லாம் இங்கே சொல்றாங்கன்னா, எத்தாக்குது சிவாக்கு லிக்குல்லி உதுவின் வசலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கும் செய்யணும், உதுவுக்கும் செய்யணும். ரெண்டு, வ சஜிதத்தி திலாவத்தின், ஏதாவது நம்ம வந்து குர்ஆன் ஆயத்து சஜிதாயத்து ஓதிட்டு அதுக்கு நம்ம சஜிதா செய்வோம்ல, அந்த நேரத்திலையும் செஞ்சுக்கணும். நாலாவது வ சஜிதத்தி ஷுக்குரின், நன்றியை தெரிவிக்கக்கூடிய சஜிதா, அதுலையும் செய்யலாம். வலி கிராத்தில் குர்ஆனி, அஞ்சாவது, குர்ஆன் ஓதுறதுக்காக வேண்டி மிஸ்வாக்கு செய்யலாம். வஇல்மின் ஷரஇயின், மார்க்க கல்வியை கற்பதற்காக அதற்கு முன்னாடி மிஸ்வாக்கு செய்யலாம். வ திக்ரின், அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்கு மிஸ்வாக்கு செய்யலாம். வலி துஹூலி மஸ்ஜிதின், பள்ளிவாசல்ல நுழையிறதற்காக வேண்டி மிஸ்வாக்கு செய்யலாம். வ மன்சிலின், வீட்டில் நுழையிறதுக்காக. ஒலி நோமின், தூங்குவதற்காக, தூங்குறதுக்கு முன்னாடி மிஸ்வாக்கு செய்யலாம். வ இஸ்திகாதிம் மின்ஹு, அந்த தூக்கத்திலிருந்து விழிப்பதற்காக வேண்டி மிஸ்வாக்கு செய்யலாம். வ அக்லின், சாப்பிடுவதற்காக. வ தவாஃபின், தவாஃபு செய்வதற்காக. வ தொகையுரு ஃபமின் அவு சின்னின், பற்களை, பற்களு வாய் இதெல்லாம் வந்து வாடையாக இருக்கும்ல, ஏதாவது வேறு வாடையாக இருக்கும்போது நம்ம என்னது பூண்டு அல்லது இஞ்சி போன்றது சாப்பிட்டு இருப்போம், வாடை மாறி இருக்கும், வாய் வாடை. அந்த நேரத்தில் மிஸ்வாக்கு செய்கிறது சுன்னத். வலி சஹர், சஹர் நேரத்தில் விழிப்பு வருது நமக்கு, அப்பவும் மிஸ்வாக்கு செய்யலாம். வைந்தல் இஹ்திவாரி, சக்கராத்தினுடைய நேரத்தில், எந்த அளவுக்கு சக்கராத்தினுடைய நேரத்தில் செய்கிறது வலியுறுத்தப்படுகிற, யார் மிஸ்வாக் அந்த நேரத்தில் செய்கிறாங்களோ அவங்களுடைய ரூகு பிடுங்கப்படுவது லேசாக பிடுங்கப்படும் அப்படின்னு வருது. அதெல்லாம் அந்த நேரத்தில் நிறைய மதுஹபில் அது வாஜிபுன்னே சொல்கிறாங்க, சுன்னத்தல்ல வாஜிபுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு அந்த மிஸ்வாக்கினுடைய இதை பற்றி சொல்கிறாங்க. எதை வச்சு மிஸ்வாக்கு செய்யக்கூடாது அப்படின்னா லாஸ்ட்டில் சொல்கிறாங்க, பினஹபில் ஹதீதி வல் கசபி, இரும்பு போன்ற பொருட்களை எடுத்து மிஸ்வாக்கு செய்கிறது கூடாது. மூங்கில் கட்டை போல ஒரு ஸ்மூத்தே இல்லாத அந்த குச்சியை வச்சு, மூங்கில் போல இருக்கக்கூடிய குச்சியை வச்சு மிஸ்வாக்கு செய்யக்கூடாது. பற்களை அது வந்து ஈர்களை ரத்தம் வந்துடும் அதனால். ஆக மிஸ்வாக்குக்கு நிறைய சிறப்புகள் இந்த கிதாபுகள் என்ன செய்கிறாங்க, பதிவு செய்கிறாங்க. ஆக மிஸ்வாக்கு செஞ்சுட்டு நம்ம செய்யக்கூடிய எல்லா அமல்களுக்கும் இரட்டிப்பான கூடி ஒரு ரெண்டு ரக்காத்து தொழுகை அது எழுபது ரக்காத்தை விட சிறந்தது அப்படின்னா ஒரு சின்ன விஷயம்தான், அதில் பெரிய கூலி அல்லாஹு தஆலா வச்சுருக்கான். அதை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கு தருவானாக.